வணக்கம். டாக்டர் பட்டத்தோடு நேராக உதயநிதியின் வீட்டிற்கே ஓடி வந்த அமைச்சர் அன்பில் மகேஷ்.
உடனே
உடனே அன்பில் மகேஷை பார்த்தவுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு.
அப்படி
அப்படி அன்பில் மகேஷ் மற்றும் உதயநிதி ஆகியோரது சந்திப்பில் என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொய்யாமொழி அவர்களும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்து வந்தனர்.
அதாவது
அதாவது தங்களின் தந்தை வழி பழக்கத்தால் இளைஞர் பருவத்திலிருந்து இருவரும் இணையற்ற நண்பர்களாக இருந்து வந்தனர்.
அப்போது
அப்போது இருவரின் குடும்பமும் நட்பாக பழகியது. இரண்டு குடும்பத்து பிள்ளைகளும் ஒன்றாக கலந்து பழகினார்கள். அதில்தான் அன்பில் மகேஷுக்கும் உதயநிதிக்கும் நெருக்கம் ஏற்பட்டது.
அந்த
நெருக்கத்தின் விளைவாக இருவரும் தங்களையும் நிலைநிறுத்திக் கொண்டு தங்கள் நண்பரையும் உயர்த்தும் வகையில் தீவிர முனைப்பு காட்டி செயல்பட்டு வருகின்றனர்.
அதாவது
தன்னுடைய நண்பர் அன்பில் மகேஷுக்கு 2016 சட்டமன்ற தேர்தலில் சீட் வாங்கி கொடுத்தார் உதயநிதி.
மேலும்
மேலும் அவருக்கு இளைஞரணி செயலாளர் பொறுப்பு கிடைக்கவும் உதயநிதியே காரணமாக இருந்தார்.
அதேபோல்
அதேபோல் 2021 மீண்டும் திருவெறும்பூரில் சீட் கொடுத்து அதில் வெற்றி பெற்றதும் திருச்சி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஆதிக்கமாக இருக்கக்கூடிய நேருவுக்கு இணையாக அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தார் உதயநிதி அவர்கள். அது மட்டுமில்லாமல் அன்பில் மகேஷுக்கு மாவட்ட செயலாளர் பதவியும் கைகூடியது.
அது இப்படி
இப்படி தனது நண்பனை அடுத்தடுத்து உயர்நிலைக்கு கொண்டு வர உதவியாக இருந்தவர் உதயநிதி அவர்கள். ஒரு பக்கம் உதயநிதி அன்பில் மகேஷுக்கு உதவி கொண்டிருக்கும் நிலையில் உதயநிதி கட்சியிலும் ஆட்சியிலும் எந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று உதயநிதியின் குடும்பம் நினைத்ததோ அதை செயல்படுத்திட பெரிதும் உதவியாக இருந்தவர்தான் அன்பில் மகேஷ் அவர்கள்.
ஒரு அதாவது
அதாவது அமைச்சராக வலம் வந்த அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அப்படியே இருந்து விடாமல் பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்கும் அதே முக்கியத்துவத்தை உதயநிதியின் வளர்ச்சிக்கும் தற்போது வரை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
குறிப்பாக
குறிப்பாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வெறும் எம்எல்ஏவாக மட்டுமே உதயநிதி அவர்கள் இருந்தபோது உதயநிதியின் மக்கள் சேவை திருவல்லிக்கேணி தொகுதிக்கு மட்டுமில்லாமல் தமிழ்நாடு முழுமைக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆவலை முதன் முதலில் வெளியிட்டு திரியை கொளுத்தி போட்டதே அன்பில் மகேஷ் தான்.
அதன்
பின்னர் அடுத்தடுத்து சில அமைச்சர்களும் இந்த கருத்தை தெரிவிக்க தொடர்ந்து உதயநிதி அவர்கள் அமைச்சராக்கப்பட்டார்.
அதேபோல்
அதேபோல் இளைஞரணி செயலாளராக உதயநிதி அவர்கள் ஆக்கப்பட்ட போதும் அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் அன்பில் மகேஷ் அவர்கள்.
அதேபோல்
அதேபோல் பள்ளிக்கல்வித்துறையில் பல சங்கடங்கள் இருந்த போதிலும் சிக்கலுக்கு ஆகாத அமைச்சராக அன்பில் மகேஷ் தொடர்வதும் ஒவ்வொரு படிநிலைகளாக உதயநிதி அவர்கள் உயர்த்தப்படுவதும் இவர்கள் இருவரும் ஒருவர் பால் ஒருவர் வைத்திருக்கும் அதிக அக்கறையும் அன்பும் தான் காரணம்.
குறிப்பாக
அதிகாரம் வந்தபோதிலும் தங்கள் நட்பை சிறிதும் பாதிக்காத வகையில் போற்றுவதில் இவர்கள் சிறந்த நண்பர்களாக திகழ்ந்து வருகின்றனர்.
இந்த நிலையில்
தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர்கள் தற்போது முனைவர் பட்டம் பெற்றுள்ளார்.
அதன்
அப்படி பல தரப்பிலிருந்தும் அன்பில் மகேஷுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
இந்த நிலையில்
நிலையில் இன்றைய தினம் தான் வாங்கிய டாக்டர் பட்டத்தோடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் வீட்டிற்கே அன்பில் மகேஷ் அவர்கள் ஓடி வந்தார்.
அவரிடம்
அவரிடம் அந்த டாக்டர் பட்டத்தை மகிழ்ச்சியோடு காண்பித்து அன்பில் மகேஷ் அவர்கள் வாழ்த்து பெற்றார். அப்போது மிகுந்த உற்சாகமடைந்த உதயநிதி அவர்களும் தன்னுடைய நண்பன் அன்பில் மகேஷை கட்டி அணைத்து தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் அண்மையில் திமுக சார்பில் வெளியிடப்பட்ட காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலை தன்னுடைய நண்பர் அன்பில் மகேஷுக்கு உதயநிதி அவர்கள் பரிசாக வழங்கினார். குறிப்பாக அந்த புத்தகத்தில் தன்னுடைய நண்பரை வாழ்த்தும் வகையில் ஒரு கவிதை தொகுப்பை எழுதி அதில் கையொப்பமிட்டு உதயநிதி அவர்கள் தன்னுடைய நண்பருக்கு கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் சந்தித்து டாக்டர் பட்டத்தை காண்பித்து வாழ்த்து பெற்றார். அதிகாரம் வந்த போதிலும் எந்தவித போட்டி பொறாமை இல்லாமல் தங்கள் நட்பு சிறிதும் பாதிக்காத வகையில் ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த அக்கறையும் அன்பும் செலுத்தி வரக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh poiyamoli ஆகியோரது இந்த செயல்பாடுகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.